வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 23/9/2021 வியாழக்கிழமை தேங்காய் மொத்த கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள விலை நிலவரங்கள் வரத்து மற்றும் தரத்தை பொறுத்து மாறுபடும். முதலாவதாக அரச்சலூர் மொத்த வரத்து 5000 தேங்காய்கள். ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சமாக 8 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 16 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. மொத்த வர்த்தக தொகை 22,393 ரூபாய். தொடர்ந்து பவானி மொத்த வரத்து 2250 தேங்காய்கள். ஒரு தேங்காயின் குறைந்தபட்ச விலை 8 ரூபாய் 25 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 10 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து ஆனைமலை மொத்த வரத்து 1350 கிலோ. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 27 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து செஞ்சேரி மொத்த வரத்து 3500 கிலோ. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 27 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து மடத்துக்குளம் மொத்த வரத்து 24,000 கிலோ. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 27 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து நெகமம் மொத்த வரத்து 23,400 கிலோ. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சமாக 26 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 28 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து திருப்பூர் மொத்த வரத்து 1500 கிலோ. குறைந்தபட்சமாக ஒரு கிலோ 19 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 21 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. உளுந்தூர்பேட்டை மொத்த வரத்து 1000 கிலோ. ஒரு கிலோ அதிகபட்சமாக 37 ரூபாய் 89 காசுகளுக்கு கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பொங்கலூர் மொத்த வரத்து 260 கிலோ. குறைந்தபட்சமாக 18 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து உடுமலைப்பேட்டை ஒரு தேங்காயின் குறைந்தபட்ச விலை 10 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 16 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து தேனி. தேனியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சமாக 10 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது.
தொடர்ந்து பொள்ளாச்சி இளநீர் ஒரு இளநீர் அதிகபட்சமாக 26 ரூபாய்க்கு கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பொள்ளாச்சி ஒரு தேங்காய் குறைந்தபட்சமாக 12 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 16 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட விவசாய நண்பர்களுக்கு தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.